அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
உம்மாள் தூக்கிச்சு
ஏய் ஏய், அவளும் கஷ்டப்பட்டாரா, அவங்க அம்மாளுக்கு போய் தூக்கிச்சா?
சொல்லுவாங்களப்பா.
ஆஹா, சூப்பரா இருக்குது.
ஆட்டமோ அபாரம், பாடலோ பரவசம், எல்லாரும் எங்களுக்கு மெய் மயக்க செய்துட்டது.
ஆஹா, பரவசம். ம் ம்.
ஏம்மா வாம்மா, எந்த புடிமா
ஏய், அதுதான் மந்தூர் ரிட்டர்ன் பண்ணுறாங்க.
கையா புடிமான்னாடு.
கை இப்படி மொட்டை மொட்டை எழுந்து பிடி மாட்டேன்.
அது எனக்கு பத்தாது, பெருசா வேணும்.
ஏன் நாங்கள் என்ன பிடிக்க சொல்லக்கூடாதா?
போயிட்டாங்கம்மா.
அது போயிட்டேன். ஏம்மா உஷாரு, ஏம்மா உஷாரா வேலையா கல்லூர் வந்துருமா ராயி வந்துருங்கம்மா.
சென்று வரவா?
டாடா.
ஆயில் அப்புறம் டாட்டாவா வந்து வைப்பா உனக்கு தோட்டா.
சுவாமி
கிளைக்கிறாளுங்க வேலைக்கார பசங்க, குழந்தைய விளக்க வேண்டும்.
ஆமாங்க, வேலை செய்யற பசங்க.
ஆமாம், நாங்கள் வேலைக்காரங்க கலெக்டர் விட்டு போனது.
டேய், இந்நாட்டின் மகாராணிடா.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம், நாங்கள் வேலைக்கார பசங்க. ஆமாம் ஆமாங்க ஐயா.
மகாராணி, நீங்க வேலைக்கார பசங்க தான்.
ஏங்க அவங்க அம்மா சொல்ற கோச்சிக்காதடா.
ஆமாம் ஆமாம், வேலைக்காரத்தாங்க. ஆ
இன்னைக்கு நான் உயிராகிறேன்னா அந்த அம்மாவால் தான்டா.
டேய், என்னடா என்
ஆமா,
ஏன் பெருமைய சொல்லுடா.
அவங்க சாதாரண ஆளா அவங்க.
இந்த அம்மாவா?
ஏய் சொல்லு சொல்லு.
ஐயோ, கள்ளமில்லாத உள்ளம், கரபடியாத கை, வந்தவரை வாழ வைக்கும் தெய்வம்.
இவங்களா? ஆ இவங்களா?
இன்னைக்கு நான் உயிராகிறேன்னா அந்த அம்மாவால் தான்டா.
எனக்கு தெரியாதுடா.
நேத்து ஒன்னும் இல்லை, பசிக்குதுமான்னு சாப்பாடு கேட்டான்.
ஆ ஆ
நேற்று பசிக்குதுமா மகாராணி அம்மா, எனக்கு பசி தாங்க முடியல சாப்பாடு கொடுமான்னு கேட்டதுதான்.
ஆ பசி. ஆ ஆ ஆ
சாப்பாடு கேட்டுத்தாயா திரு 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 ஓடினாங்க. பனை மரத்துல ஏறி வாழை இலை அறுத்தாங்க.
சாப்பாடு மதியம் இல்லை கொஞ்சம்
பனை மரம் பக்கத்துல வாழை மரங்க, அந்த வாழை மரத்துல தலை வாழை இலை அதான் தென்னை மலை போட்டாங்க.
பெரிய இலை. ஆ
இலை ஃபுல்லா சாதம் அள்ளி வச்சுட்டாங்க.
ஐயோ.
சும்மா சொல்லக்கூடாது, இந்த சாதம் அள்ளி இலையில வச்சுட்டு இந்த ரசத்தை நின்னபடி ஊத்துனாங்க பாரு, தப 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 தபன்னு.
ஆ ஆ சே,
அப்பதான் ஒரு புடி நான் சாப்பிட்டேன் நான்.
ரஸ்தியா?
ஆமாம், அம்மாவுக்கு ஆப்ரேஷன் பண்ண உடம்புல பாத்ரூம் வழிக்கு வந்துட்டாங்க.
ஆமா,
ரசத்துக்கே கொஞ்சம் ஊற்ற முடியாது.
ஊத்த முடியாது
ஊத்த முடியாது.
அதான் ஏழைக்கு நேரம் என்னபடி என்ன ஒன்று ரசத்துல உப்பு அதிகம்.
இருக்கும்.
டாக்டர் பார்க்கத்தானம்மா.
டேய் போடா.
ஏண்டா ரசத்துல உப்பு அதிகமா இருந்து அவையா டாக்டர் பார்க்கணும்?
இல்லை அந்த மாதிரி ரசமாக்குது.
சரி விடுங்க ஐயா. ஐயா
ஆனா பழைய புளி பழுகுது.
ஐயா, டேய் பழமுடியா ஐயா.
வேலைங்குது ரசம்.
சரி விடுங்க ஐயா. குழந்தை பத்தி ஏன்னு ஏற்றம், ஏன்னு ஏற்றம்
ஏய், சீரும் சிறப்போடும் யானை ஏற்ற குதிரை ஏற்ற வால் பயிற்சி வில் பயிற்சி அத்தனை கலைகளையோ அப்படியாகட்டும்.
எல்லாம் நாங்க தருங்க. குவார்டர் ரூபாய் பிளாக் வாங்க இந்த அடிக்கிறதுலாம் கத்தாருங்க.
நான் முதல்ல கத்து கொடு.
அது சரி சரி சரி, நீ சார் நீ தொட்டே பார்க்க மாட்டேன்.
டேய், அட குடிக்கார நாய நேரமாவுது. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, மலர்கள் மலர்வது எனக்காக, அன்னை மடியை விரித்தாய் எனக்காக, உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, மலர்கள் மலர்ந்தன எனக்காக, அன்னை மடியை விரித்தாள் எனக்காக.
காற்றில் மிதக்கும் ஒளிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே, காற்றில் மிதக்கும் ஒளிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே, இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்றும் அவனே தான் அறிவான். இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்றும் அவனே தான் அறிவான். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. தவழும் நிலவா தங்கரதம், தரகை பதித்த மணிமகுடம். தவழும் நிலவா தங்கரதம், தரகை பதித்த மணிமகுடம். குயில்கள் பாடும் கலைக்கூடம் கொண்டது எனது அரசாங்கம். குயில்கள் பாடும் கலைக்கூடம் கொண்டது எனது அரசாங்கம். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க தென்னகம், தழைக்கும் திராவிடம், தழை தோங்கும் தென்னாடு, தங்கம் விளையும் பொன்னாடு, மான்கள் துள்ளும் காடு, சேர சோழர் பாண்டியராண்ட செந்தமிழ்நாடு, தமிழந்து நலாயினை கற்புக்கரசி கண்ணகி பிறந்த கன்னித்தமிழ்நாடு, அந்நாட்டில் போல் என் நாடு பொன்னாடாக வழங்கக்கூடிய என்னுடைய நாடு அழகாபுரி நாடு. என்னுடைய பெயர் அழகேசன். அழகேசன் என்ற பெயரோடு சீரம் சிறப்புடன் வாழ்ந்து வருகிறேன். இருந்தாலும் எனக்கு இதுவரை திருமணமே நடக்கவில்லை. ஆமா, என்னோடு வர வேண்டிய காவலன் எங்கே? காவலன்
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வாடங்க, வாடா முன்னுக்கு.
இது பேசுங்கிறாங்க, தாமரை மாத்திக்கிறாங்க. இரு. தாமரை மாத்திக்கிற பொண்ணு உனக்கு பையனுக்கு மாத்துறாங்களா? தலைவா என்ன கேட்டீங்க?
ஏண்டா எனக்கு முன்பதாக வரக்கூடிய காவலன் என்ன கால தாமதம்?
உக்காருங்க உக்காருங்க உக்காருங்க. சாப்பாடு தானே அங்கே போட்டாங்க.
சாப்பாடா? ஏண்டா நான் என்ன கேட்கிறேன், நீ என்ன சொல்ற?
ஐயாவே எப்ப என்ன கூட சத்தமா கூப்பிடணும்.
சத்தமா கூப்பிடணும்.
என் காது கொஞ்சம் செவிடு, என் காது செவிடு, என் மொண்டாட்டி காது செவிடு, எங்க அம்மா காது செவிடு, எங்க அப்பா காது செவிடு, என் பையன் காது செவிடு.
செவிடா? செவிடு செவிடு. ம், என்னடா
சுருக்கமா சொல்ல போனா இந்த ஊர்ல என் குடும்பம் செவிட்டு குடும்பம்.
செவிட்டு குடும்பம்?
நான் என்ன பண்ணேன், காலையில மாட்டை தூக்கி தோல் மேல போட்டுக்கின்னு கழுப்பி கையில் வச்சு கைனிக்கு போனேன்.
மாட்டை தூக்கி தோல் மேல போடுங்க.
மாட்டை ஓட்டிக்கின்னு களைப்பிச்சு தோல் மிச்சு கைனிக்கு போனேன்.
ஆ ஆ ம் ஆ கட்டிட்ட.
கைனில் போயிட்டு நாத்துங்கால ஓட்டிட்டு மாட்டை பிடிச்சி கம்பத்தில் கட்டிட்டு நான் கம்முன்னு வரப்பு மேலே உக்காந்துட்டேன்.
ஆ ம்
அந்த வழியாக ஒரு 4 பேர் வந்தாங்க. அவங்க வழி போக்குறவங்க. ஏன்பா செஞ்சிக்கு போகிறதுக்கு வழி எப்படின்னு கேட்டாங்க.
செஞ்சுக்கு போகிறதுக்கு.
ஏன் காது தான் செவிடாச்சே, நான் சும்மா இருக்கக்கூடாதா?
ஆ ஆ
மாடு வாங்குறது 10,000, 5,000 வந்தால் மாட்டை விற்கிற மாதிரி இருக்கிறேன்.
10,000.
இவனுங்க செவடன் நினச்சிக்கின்னு கவனம் போயிட்டானுங்க.
ஆ சரி.
என் மொண்டடி சாப்பாடு எடுத்துன்னு வந்தா எனக்கு சாப்பாட்டை போட்டா.
ஆ ம்
இங்கே நடந்த விஷயத்த நான் அவகிட்ட சொன்னேன்.
ஆ ஆ ஆ ஆ
அடியா அடியா நான் மாட்டை விலைக்கு கேட்டாங்க, அவங்க 10,000 கேட்டாங்க, நான் 5,000 வந்தால் கொடுக்க மாதிரி இருக்கிறேன் இப்படி சொன்ன மாதிரி.
ஆ ஆ
என் மொண்டாடி தான் ஒரு செவிடாச்சு.
ஆ
அவனா சொல்கிறா, நானா கூக்கு அரிசி எடுத்தாந்தேன், உங்கள் அம்மா தான் நான் கூக்கு அரிசி கொடுத்தாங்க, கூவுல உப்பு இல்லைன்றன்னா அவ சொன்ன சும்மா சொல்லக்கூடாதா?
ம் கொடுத்தாங்க. ஆ ஆ
இந்த காது சொன்னா சொன்னா பாரு, எனக்கு வந்தது கோபம்.
ஆ ம்
படவா ராஸ்கல், அம்மா கொழுப்ப, ஓஹோ மாட்டை வித்து உனக்கு கம்பல் செய்து போட சொல்றியா? காது சொல்லி எனக்கு ஒரு ஞாபகம். என் மொண்டாடி போய் எங்கள் அம்மாண்ட சொல்லிக்கிறா, அத்தை அத்தை நீ தானே கூக்கு அரிசி கொடுத்த, உங்கள் புள்ள கூ உள்ள உப்பு இல்லைன்றாரு.
ஆ ஆ ஆ ஆ
இந்த கடை எங்கள் அம்மா தான் ஒரு செவிடாச்சு.
ம் செவிடாச்சே.
அதுக்கு வந்தது கோபம்.
ஆ
டேய் யாருக்கு எதை பேசுற, மூஞ்செல்லாம் குழப்பிடுவேன் ராஸ்கல்.
ஆ
நான் அரைப்பறக ஆச்சரோட அருவு அடிக்கலான்னு போனா என்னை ஆச்சரி வச்சுங்கிறான்னு சொல்றியா? உன்னை சும்மா விட மாட்டேன்.
ம்
எங்கள் அம்மா போய் எங்கள் அப்பாண்ட சொல்கிறாங்க, தபரு உன் மரும சொல்கிறா, நான் அரைப்பறக ஆச்சரோட அருவு அடிக்கலாம் போனால் உன் மருமை நான் ஆச்சரி வச்சுங்கிறான்னு சொல்கிறா.
ம் ஆ ம் போடா. ஆ
இந்த கடந்த எங்கள் அப்பா தான் ஒரு சேவடனாச்சு.
செவிடனாச்சே.
அவரு என்ன சொல்றாரு, அடியே அடியே நான் பீர் தான் குடித்தேன், பிராந்தி குடிக்கலன்றாரு அவரு.
ம் ஆ ஆ ஆ
இங்கேருந்து வீட்டுக்கு போனேன். வீட்டில் பெரிய பையன் இருந்தான். டே ஊரில் சொந்தக்காரெலாம் வந்துக்கிறாங்க, மெட்ராஸ் வந்துக்கிறாங்க, நீ வளர்த்தி கூட்டு போயிட்டு 5 கிலோ பிரியாணி வாங்கிடான்னு, 5 கிலோ பிரியாணி வாங்கிடான்னு.
5 கிலோ பிரியாணி.
அவன் காது தான் செவிடாச்சே. 5 கிலோ பிரியாணி வாங்கிடான்னா அவன் 5 கிலோ பெரிய பெரிய ஆணி வாங்கிக்கின்னு வரான் அவன்.
ஆ ஆணி வாங்கின்னு வரான்.
அதுதான் எப்போ கூட சத்தமாக கூப்பிடணும். அந்த மையா
ஆ
என்னங்க என்னங்க நீ சொல்லி தான் தெரியணுமா?
ஏண்டா நான் யார் தெரியுதா? ஆ ஆ இளவரசன்.
இளவரசன், அழகாபுரி நாடு, அழகேசன்.
ம் ம் அழகாபுரி நாடு, என்னுடைய பெயர் தான் அழகேசன். சரி, நாட்டு மக்கள் என்னை பற்றி நிறைவாக பேசுகிறார்களா அல்லது குறை கூறி பேசுகிறார்களா?
என்னங்க அது, நாட்டு மக்கள்லாம் உன்னை நல்லா பெருமையா தான் பேசுறாங்க.
ஆ ஆ
நீ எவ்வளவு தான் நீங்க நாட்டு மக்களுக்கு சந்தோஷமா காப்பாத்தினாலும் நாட்டு மக்களாம் ஒரு குறையா சொல்லி வராங்க.
ம் குறையா?
இன்னும் கல்யாணம் செய்யலையே, கல்யாணம் செய்யதான் உங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கணும், அதை வந்து உன்னை அப்பான்னு கூப்பிடணும், நாட்டு மக்கள்லாம் வாழ்த்தணும் தான் ஒரு மனக்குறையா சொல்லி வராங்க.
ம் உண்மைதான்டா.
ஆமாங்க.
நாட்டு மக்களுக்கு எவ்வித குறையும் இல்லாமல் பாதுகாத்து கொண்டு வருகிறேன். ஆனால் என் மனதில் தான் ஒரு குறை, எனக்கு திருமணமே நடக்கவில்லை.
என்ன பண்றது? ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிருக்கலாம், கல்யாணத்தை பண்ணிட்டா நாட்டு மக்களாம் உன்னை வாழார வைத்து வராங்க.
என்ன செய்யறது?
இப்போ ஒண்ணு கிட்ட போல.
ம் ஆ ஆ
இப்போ இதை நீங்க மனசு வச்சா பல நாடு சுற்றுலா பயணங்கள், எந்த நாட்டில் போய் பல நாடு சுத்தி பார்ப்போம்.
ம்
எங்க உனக்கு ஏது, உனக்கு எந்த நாட்டில் பொண்ணு பிடிக்குதோ அந்த பொண்ணை உனக்கு பார்த்து கல்யாணம் பண்ணிடலாம்.
அப்படியா?
ம்
சரி, நாடு நாடாக செல்ல வேண்டும்.
ம்
எந்த நாட்டில் அழகான பெண் இருக்கிறதோ அந்த ஆ ஆ
இப்போ கூட கல்யாணம் பண்ணிடலாம். ஒரு பொண்ணுக்கு இது ஆனா அவ்வளோ அழகு அது.
அப்படியா?
ஆமாங்க.
ஏண்டா எங்கடா இருக்கு? எங்க இருக்கு அந்த பெண்ணு?
அந்த பொண்ணு இங்கே எங்கேயும் கிடையாது, மேல் மருவத்தூர்ல இருக்குது அந்த பொண்ணு.
மேல்மருவத்தூர்லையா?
அழகுன்னா அவ்வளோ அழகு. அந்த பொண்ணு ஒரு நட நடக்குது, சாமிக்கும் நோவாது பூமிக்கும் நோவாது.
அப்படியா?
அந்த மருவத்தூர் கோயில் கார் விட்டு வெளியே வந்தோன்னு ஜனங்களாம் அந்த பொண்ணை தான் பார்ப்பாங்க. இவ்வளோ அழகா ஒரு நட நடக்குது, நட அழகுன்னே பேருங்க.
அவ்வளோ அழகு. அப்படியா?
ஆமாங்க,
ஏண்டா அந்த பெண்ணு எப்படி நடக்கும்?
பயங்கரமா நட. அந்த பொண்ணு காரை விட்டு இறங்கி வந்து ஜனங்களாம் அந்த பொண்ணை தான் பார்ப்பாங்க.
அப்படியா?
அழகிலே 32 லட்சம் சொல்லுவாங்க, இது 38 லட்சம். அது அவ லட்சணம் இல்லை, அழகு லட்சணம்.
அழகு லட்சணம்.
அந்த பொண்ணு ஒரு நட நடக்குது, சாமிக்கும் நோவாது பூமிக்கும் நோவாது.
சரி
ஆ ஆ ஆ இப்படிதான் நடக்குது அந்த பொண்ணு.
ஏண்டா அந்த பெண்ணு நடக்குதுன்னு சொல்றியே, அது எப்படி நடக்கும்?
ஆமாமா, என்ன சாப்பிட்ற? பால் சாப்பிட்றியா, புல் சாப்பிட்றியா,
பால் சாப்பிட்றியா பழம் சாப்பிட்றியா?
பூ சாப்பிட்றியா? மாமாமா என்னன்னா இந்த பொண்ணுக்கு நான் ஓட்டேன்.
கேந்திரா ஏண்டா இப்படிப்பட்ட பெண்ணாடா எனக்கு தேவை? ஒரு நாட்டு ஏ
இந்த மாதிரி பொண்ணு தான் உனக்கு தேவை. ஏன்னா நீ ரொம்ப கோவக்காரு. கோவத்துல அந்த பொண்ணை ஒரு அடி அடிச்சிட்டாலும் கோஷி நீ வெளியே போவாது. ஒரு கொழா வேண்டா பொண்ணோட சண்டை வராது. நான் மூணு நாலு விருந்தாளி வரனாலும் நாலு ஈயாது வந்துக்கிட்டு போயின்னு இருக்கும்.
சண்டை வராது. ஈ
இந்த பொண்ணை துண்டுறதுக்கு ஊர்ல ஏன்னா கல்யாணம் வச்சுட்டா போதும், இந்த பொண்ணை தான் உடனே பொரியல் வைக்கிறதுக்கு வாரி வாரி பொரியல வைக்கும்.
ஏ அது என்ன மாதிரி வாரி வைக்கும்?
கோவத்துல ஒரு அட்டி விட்டுது சம்கியால் அடிக்கிற மாதிரி இருக்கும்.
அப்படிப்பட்ட பெண்ணை நீயே பார்த்து திருமணம் செஞ்சுக்கிடா.
தீபாவளி வந்துட்டா நம்ம அக்கம் பக்கம் அதிர்ஷ்ட கட்ட கேட்கறதில்ல. இந்த பொண்ணு அதிர்ஷ்டத்தை அமுக்கி அமுக்கி போடும்.
அமிக அமிக போடும்.
வா மாமா அத்தான்,
டேய் போட. ஏண்டா ஒரு நாட்டு இளவரசன் எனக்கான அப்படிப்பட்ட பெண்ணு அழகான பெண்ணாக இருக்க வேண்டும்.
இந்த பொண்ணுக்கு நான் ஓட்டேன்.
ஒரு நாட்டு இளவரசனா அதே மாதிரி ஒரு இளவரசியாகத்தான் இருக்க வேண்டும்.
அப்ப இப்போதான் ஓ சைலாய்
அப்படிப்பட்ட பெண்ணை தான் தேடி பார்த்து திருமணம் செய்துக்க போறேன்.
இப்போ பல நாடு.
சந்தோஷமா ஆடி பாடிக்கொண்டே போகலாம்.